நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு பொதுவாவே மேசம் ராசிக்காரங்க கம்பீரமான பார்வை கொண்டவங்க, கம்பீரமான குணம் கொண்டவங்க, தன்னம்பிக்கைக்கும் தைரியத்திற்கும் பேர் போனவங்க தாங்க நம்ம மேசம் ராசிக்காரங்க. என்னைக்குமே சரியான பாதையில தான் வாழ்க்கையில செல்லணும். தவறான பாதையில வாழ்க்கையில சென்று வெற்றி கிடைச்சாலும் நான் தவறான பாதையில செல்ல மாட்டேன், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிறதுக்கு மத்த மத்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முன் உதாரணமா இருக்கக்கூடியவங்க தான் நம்ம மேசம் ராசிக்காரங்க. உதாரணத்துக்கு ஒரு கடல்ல கடல் ஒரு ஆத்து கடற்கரைன்னு வச்சுக்கோங்க. ஆத்துல தண்ணி இல்ல, நம்மள மத்தவங்க மத்த நம்மள என்ன பண்ணுவோம்னா நம்ம மாட்டுக்கு ஆத்த கடந்து ஆத்துல வந்து தண்ணி இல்லைன்னா அந்த ஆத்து பாதையிலேயே நடந்து போயிருவோம். ஆனா மேசம் ராசிக்காரங்க யோசிப்பாங்க, நம்ம அந்த ஆத்து பால அந்த ஆற்று பால அந்த இடத்துல மறந்து போனோம்னா அதுல கல்லு மண்ணு அதுல முள்ளெல்லாம் இருந்தா நம்ம கால்ல பட்டுரும், நம்ம சரியான பாதையிலேயே போலாம் அப்படிங்கறதுல ஒரு கரெக்டா இருப்பாங்க. தவறான பாதையில செல்லக்கூடாது. இதுல இருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் மேசம் ராசிக்காரங்க குணம் எப்படி இருக்குன்னு. நேர்மையான குணத்துக்கு சொந்தக்காரங்கன்னு சொன்னா அது மேசம் ராசிக்காரங்க தான். மேசம் ராசிக்காரங்க செவ்வாய் பகவான ராசிநாதனாக கொண்ட ராசியில மிகச் சிறப்பு வாய்ந்த ராசின்னு சொல்லலாம். மேசம் ராசிக்காரங்க மிகவும் அற்புதமாக மிகவும் சுவாரஸ்யமாக ஆனவங்க. இவங்க தான் மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற தன்னலம் இவங்க கிட்ட இருக்காது. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநலம் குணம் கொண்ட நல்ல குணம் கொண்ட மனுஷனா நம்ம இந்த மேசம் ராசிக்காரங்களை சொல்லலாம். மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சுருக்கமா சொல்லணும்னா தாய போல எல்லார்கிட்டையும் அன்பையும் பாசத்தையும் வாரி வழங்கிருவாங்க. இவங்க நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, படிச்சவங்க யாரு, படிக்காதவங்க யாரு அப்படிங்கறத வேறுபாடெல்லாம் பார்க்காம எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரிதான் பேசுவாங்க, ஒரே மாதிரிதான் பழகுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க என்னதான் எல்லாருக்கும் எவ்வளவு கொட்டி கொட்டி போய் நல்லது செஞ்சாலும் இவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வந்துச்சுன்னா இவங்களுக்கு உதவருக்கு ஒருத்தவங்க கூட இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க. ஆனா அதை நினைச்செல்லாம் நம்ம மேசம் ராசிக்காரங்க கவலைப்பட மாட்டாங்க. தன் கையே தனக்குதவி, என் கை இருக்க வரைக்கும் நான் உழைப்பேன், மத்தவங்க உதவி செய்யணும்னு எதிர்பார்த்து நான் உதவி செய்யல அப்படிங்கறதுல கரெக்டா இருப்பாங்க. மத்தவங்க எல்லாம் கூட சொல்லுவாங்க, என்னடா இப்படி இந்த காலத்துல இப்படி நல்லவன் நல்லவனு நல்லவனாவே இருக்க, நல்லவனா இந்த காலத்துல எவனாவது இருப்பானா, அந்த மாதிரி எல்லாம் கூட கேவலப்படுத்துவாங்க. நான் இப்படிதான் இருப்பேன், ஏழையா இருந்தாலும் கால் வயிறு கஞ்சி குடிச்சாலும் நிம்மதியா குடிக்கணும், நான் நிம்மதியா தூங்குறேன், நான் சம்பாதிக்கிற சம்பாத்தியமே எனக்கு போதுன்னு பேராசைப்படாம தன்னோட முயற்சிக்கு ஏத்த ஊதியம் கிடைச்சா போதும், தன்னோட முயற்சி எவ்வளவு எடுக்கிறனோ அந்த அளவுக்கு இருந்தா போதும், எனக்கு ஒன்னும் அதிசயம் நடக்க வேண்டாம், அந்த மாதிரி நல்ல குணம் கொண்டவங்க தான் நம்ம மேசம் ராசிக்காரங்க. எவ்வளவுதான் இத்தனை நல்ல குணம் இருந்தாலும் இந்த மேசம் ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் பல பேரால நம்பப்பட்டு ஏமாந்து தனி மரமா தத்தளிச்சிட்டு இருக்காங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, பணி செய்யற இடத்துல இருந்தாலும் சரி, சரி பழகிற இடத்துல தோழன் தோழியா இருந்தாலும் சரி, எல்லாருமே இவங்கள தேவைக்காக மட்டும்தான் பயன்படுத்துறாங்க பயன்படுத்தியிருக்காங்க இந்த நிமிஷம் வரைக்கும். அது கூட இவங்களுக்கு புரிஞ்சிருக்காது.
நம்ம வாழ்ற வாழ்க்கையே நம்ம குடும்பத்துக்காக தான், நம்ம குடும்பமே நம்மளை புரிஞ்சுக்கலையே அப்படின்னு கண்ணீர் விட்டு கதறுவாங்க முருகர்கிட்ட. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி, இறைவா முருகா என் நிலை எப்ப மாறும் அப்படின்னு நம்ம முருகரை வேண்டிக்கிட்டே இருப்பாங்க நொடிக்கு நொடி. மேசம் ராசிக்காரங்க மனசுல இருக்கிற தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தளர விட்டதே இல்லைங்க. என்னால முடியும், என் வாழ்க்கையோட நிலை மாறும், முருகர் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு, என் வாழ்க்கைக்கு ஒரு மறு வளர்ச்சி வரும், மறு ஜென்மம் எடுக்கிற மாதிரி வாழ்க்கையை இறைவன் எனக்கு கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அவங்க உசுரை வந்து வச்சிட்டு இருக்காங்க. இல்லைன்னா உயிரையே முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டாங்க. இதுக்கு மேல கஷ்டப்படுறதுக்கு எதுவுமே இல்ல. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்ட மேசம் ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்துல செம்மையான அதிர்ஷ்டம் நடக்க காத்துட்டு இருக்கு. எவ்வளவுதான் அதிர்ஷ்டம் நடந்தாலும் ஒரு சில காரியங்களை நீங்க செய்யக்கூடாது. அந்த காரியங்களை அறவே தவிர்த்திடணும். அந்த காரிய அது என்னென்ன காரியம் அப்படிங்கறத பத்தி நம்ம சொல்ல போறோங்க. முதலாவதா பண விஷயத்துல யாரையும் நம்பி பணத்தை ஒப்படைச்சிட்டு நீங்க போக வேண்டாம். நீங்க செய்ய வேண்டிய கடமைய மத்தவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்க ஜாலியா இருக்கணும்னு நினைக்காதீங்க. நீங்க செய்ய வேண்டிய வேலையை நீங்க தான் செய்யணும். அதுல நீங்க கரெக்டா இருந்துக்குங்க. இந்த காலத்துல யார்கிட்ட பேசணும் பேசக்கூடாதுங்கிறது, யார் நல்லவங்க கெட்டவங்கிறது வாழ்க்கையோட நெளிவு சுழிவு அறிஞ்சு பேசுங்க. உங்க குடும்ப விஷயங்களை மத்தவங்க கிட்ட சொல்லிராதீங்க. கண்டிப்பா இதெல்லாம் செய்யக்கூடாது. செஞ்சீங்கன்னா இது உங்களுக்கு பின் விளைவை ஏற்படுத்தும். யோசி பேசு மத்தவங்க கிட்ட பேசும்போது ஒண்ணுக்கு ரெண்டு முறை யோசிச்சு பேசுங்க. நீங்க ஒரு செயலை செய்யும் போது இந்த செயலை செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை செஞ்சுட்டு நீங்க அந்த செயலை செய்யுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும், கெட்டதுக்கு வழியே கிடையாதுங்க. மேசம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலகட்டத்துல பலவிதமான அதிசயங்கள் நடக்க போகுதுங்க. அந்த அதிசயத்தை யாருனாலையும் தடுக்க முடியாது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மேசம் ராசிக்காரங்களே, முப்பது வயசு ஆயிருச்சு, என் தலைமுடி நரைச்சு போயிருச்சு, எனக்கு இன்னும் தல் திருமணம் ஆகலையே, எனக்கான சரியான வாழ்க்கை துணை கிடைக்கலையேன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா மேசம் ராசிக்காரங்களே? உங்க கவலைய விடுங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைக்க போறாங்க. உங்களுக்கா வரக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமா பிப்ரவரி ஐந்துக்கு மேல கண்டிப்பா உங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. திருமணம் ஆன மேசம் ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்திலிருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்களுக்கு வரப்போகுதுங்க. இதுநாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் தங்கு தடையின்றி நடக்க போகிறது. உங்க மகனுக்கு வேலை கிடைக்க போகுதுங்க.
உங்க மகளுக்கு நல்ல இடத்துல திருமணம் நடக்க போகுதுங்க. நீங்க ஷேர் மார்க்கெட் துறையில முதலீடு போட்டிருந்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் துறையில அதிக அளவு உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுதுங்க. நீங்க இது நாள் வரைக்கும் ஒரு சின்ன பொட்டிக்கடையா இருந்தாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தீங்கனாலும் சரி, நீங்க செஞ்ச உழைப்புக்கு ஏத்த ஊதியம் கிடைச்சிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கண்டிப்பா கிடைக்குங்க. தனியார் துறையா இருந்தாலும் சரி, அரசு துறையா இருந்தாலும் சரி, எந்த துறையில பணிபுரிஞ்சீங்கனாலும் இனி வரக்கூடிய காலகட்டத்துல, அதாவது பிப்ரவரி அஞ்சுக்கு மேல உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னா, உங்க தகுதிக்கு ஏத்த அளவுக்கு சம்பளம், நீங்க எந்த அளவுக்கு வேலை செய்யீங்களோ அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி சம்பளம் தரப்போறாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய நல் உங்களுடைய செயல்களை பார்த்துட்டு உங்களுக்கு பதவி உயர்வு தரப்போறாங்க. உங்களுக்கு வேலையில இருந்த பிரச்சனை எல்லாம் சுமூகமான முறையில தீரப்போகுதுங்க. உங்க கூட வேலை செய்யற சக ஊழியர்கள் உங்கள்கிட்ட கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மாதிரி அன்பா பாசத்தோட பேசுவாங்க, பழகுவாங்க. நீங்களே நினைச்சு பாப்பீங்க, போட்டி பொறாமையா சுத்திட்டு இருந்தவங்க இப்ப நம்ம கிட்ட இந்த அளவுக்கு சந்தோஷமா அன்பா பேசிட்டு இருக்காங்களே, இது கனவு வாழ்க்கை தானா இல்ல நிஜமா அப்படின்னு நினைச்சு பாப்பீங்க. இது கனவெல்லாம் இல்லைங்க மேசம் ராசிக்காரங்களே, இது உங்க வாழ்க்கையில நடக்கிற நிஜம்தாங்க. இறைவர் இறைவன் முருகர் உங்களுடைய வாழ்க்கைய முழுமையாகவே மாத்திட்டாரு. நீங்க மறுஜென்மம் எடுக்கக்கூடிய வாழ்க்கைய இறைவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும் மேசம் ராசிக்காரங்களே. மேசம் ராசியில் பிறந்த நீங்க சிங்கம் போல கம்பீரமான குணத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பீங்க. அனுபவ அறிவு அன்பும் நிறைந்தவங்களா இருப்பீங்க. இளைய சகோதரர்களோட வகையில மன மனசு இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி மனசுல ஒரு தைரியம் பிறக்கும். பொது காரியங்கள்ல உங்களின் ஆலோசனைய பலரும் கேட்பாங்க. இது நாள் வரைக்கும் மதிக்காத இருந்த சொந்த பந்தமெல்லாம் உங்களை மதிக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. உங்க ராசிக்கு ஒன்பதாம் ராசியில தான் உங்களுக்கு இந்த புது வருஷம் பிறந்திருக்கு. இந்த புது வருஷத்துக்கு பிறகு, அதாவது இந்த பிப்ரவரி மாசத்துல என்ன நடக்குதுன்னு பார்த்தா, இந்த பிப்ரவரி மாசத்துல உங்க வாழ்க்கையில இருந்த கடன் பிரச்சனையெல்லாம் நீங்கி நீங்க கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க போகுது. புதுசா வாகனம் வாங்க போறீங்க, சொத்துக்கள்னா நிலம் வாங்க போறீங்க, நகை நட்டு வாங்க போறீங்க. உங்க சொந்த ஊர்லயே நீங்க நினைச்சபடி நிலம் வாங்கி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடு கட்டி உங்க குடும்பத்தோட சந்தோஷமா அன்பான சுபிட்சமான வாழ்க்கையை வாழ போறீங்க. இதை யாருனாலையும் தடுக்கவே முடியாதுங்க. ஆனா சில விஷயங்கள்ல நீங்க கவனமா இருக்கணும். வாகனங்கள்ல செல்லும் பொழுது தலைக்கவசம் அணிஞ்சு செல்லணும். போன் பேசிக்கிட்டு வாகனத்துல பயணிக்காதீங்க. மது அருந்துவது அறவே தவிர்த்து விடணும். உடல் நலத்திற்கு கேடுன்னு தெரியும், இருந்தாலும் அது ஒரு என்ஜாய்மெண்டா இப்ப இருக்கிற இளைஞர்கள் பண்றீங்க.
சில பேர் என்ன சொல்லுவீங்க, இந்த கட்டட வேலை செய்யறவங்க, கஷ்டமான எலக்ட்ரிக்கல் வேலை செய்யறவங்க எல்லாம் என் கஷ்டத்துக்காக நான் மது அருந்துறேன் அப்படின்னு ஒரு காரணம் சொல்வீங்க. உங்களுக்கு உடம்பு தான் முக்கியம். உங்க என்ஜாய்மெண்ட்டுக்காகவும் உங்களை சோகத்தை தீர்க்கிறதுக்காகவும் குளிர்பானம் இல்லைங்க அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். மது அப்படிங்கறது உங்க உயிரை கெடுக்கும், உங்க குடும்பத்தையும் கெடுக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க போயிட்டா உங்க குடும்பத்தை யாருங்க பாத்துக்குவா? அதை நீங்க முதல்ல யோசிச்சு செயல்படுங்க. முதல்ல நம்ம குடும்பம் தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் வேலை எல்லாமே. நீங்க இருந்தாதான் உங்க குடும்பம் இருக்க முடியும், சந்தோஷமா இருப்பாங்க இருப்பாங்க நீங்களே சந்தோஷமா இருக்க முடியுமா? அத முதல்ல புரிஞ்சு நடந்துக்குங்க. சரிங்களா மேசம் ராசிக்காரங்களே? உங்க ராசிக்கு லாப வீட்டுல சுக்கிரன் நிக்கும் போது இந்த புது வருஷம் பிறந்ததுனால இந்த பிப்ரவரி மாதத்துல, ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் இந்த பிப்ரவரி மாதத்துல உங்களுக்கு வருமானம் உயரப்போகுது. எதிர்பார்த்த பணமெல்லாம் உங்க கைக்கு வரப்போகுது. வருங்கால திட்டங்கள் பூர்த்தியாக போகுது. வருங்காலத்துல நீங்க திட்டம் தீட்டி வச்சிருப்பீங்க, தொழில் தொடங்கணும் அந்த மாதிரி. ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய தீமைகள்லாம் குறைஞ்சு நல்லது மட்டும் நடக்கணும்னா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கிற விநாயகர் ஆலயத்திற்கு சென்று விநாயகரிடம் உங்களை கஷ்டத்தை சொல்லுங்க. உங்க வினையெல்லாம் தீர்த்து உங்க வாழ்க்கையில நல்லதை மட்டும் நம்ம விநாயகர் நடக்க செய்வார். ஓம் விநாயகரே போற்றி, ஓம் விநாயகரே போற்றி, ஓம் விநாயகரே போற்றி. என்னை காக்கும், என்னை காக்கும், இந்த உலகத்தை காக்கும் என் விநாயகரே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். உங்க ரா உங்க உங்க ராசிக்கு சனி பதினொன்னாம் வீடான லாப வீட்டுல தொடரும் காலத்துல வசதி வாய்ப்புக்கெல்லாம் உங்களுக்கு பெறப்போகுது. வருமானம் உயரப்போகுதுங்க. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல விதத்துல ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. உங்க தாய் வழி சொந்தங்களின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்க போகிறதுங்க. சமூக அமைப்புகள்ல புது பதவிகள் தேடி வரப்போகுதுங்க. சிலர் வெளிநாடு சென்று வரக்கூடிய சூழ்நிலை உருவாக போகுது. ஷேர் மூலம் பணம் உங்களுக்கு வரப்போகுது. அரசால் ஆதாயம் அடைய போறீங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு நல்ல பதில் கிடைக்க போகுது. புதிய படிச்சுக்கேத்த வேலை இல்லையே அப்படின்னு புதுசா ஒரு வேலையை தேடி போயிருப்பீங்க. கண்டிப்பா அந்த வேலை உங்களுக்கு பிடிச்ச வேலையா இருக்கும். கண்டிப்பா அந்த வேலையில உங்களுக்கு வேலையில சேர்த்திக்குவாங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும் மேசம் ராசிக்காரங்களே. கேது பகவானின் சஞ்சாரப்படி ஏப்ரல் இருபத்தஞ்சு வரையிலும் நண்பர்கள், உறவினர்கள் பலம் பலவீனத்தை நீங்க அறிஞ்சுக்குவீங்க. யாரார் நல்லவங்க கெட்டவங்க, யார நம்மளுக்கு தேவைக்காக பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நீங்க இந்த காலகட்டத்துல தெளிவா புரிஞ்சுக்க போறீங்க. புரிதலுக்கான காலகட்டம்னு கூட சொல்லாங்க. வாழ்க்கையோட நெளிவு சுழிவை நீங்க அறிஞ்சுக்கிறதுக்கான காலகட்டம்னு கூட சொல்லிக்கலாம். கேது பகவானின் சஞ்சாரப்படி உங்கள் வாழ்க்கை ஏப்ரல் இருபத்தஞ்சு முதல் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. பிப்ரவரி மாதத்தில் மிகப்பெரிய அதிசயம் நடக்க காத்துட்டு இருக்குதுங்க. என்ன அதிசயம்னு பார்த்தா, உங்க பிள்ளைகளின் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய பெருமையும் புகழும் தேடி வரப்போகுதுங்க.
உயர்கல்வி, உத்வேகம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் நீங்க நினைச்சபடி முடிய போகுதுங்க. ராகுவின் சஞ்சாரப்படி கலந் கடந்த கால இழப்புகள் குறித்து கவலைகள் மனசில் உண்டாகி மறைந்து போயிரும். கர்ப்பிணி பெண்கள் தூரத்து பயன்களை தவிர்ச்சிடணும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்தெல்லாம் எந்த ஒரு பிரச்சனை இல்லாம உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. ஆனா மே மாசத்துக்கு பிறகு உங்க கையில திடீர் பணவரவு வரும். சாதிக்க வேண்டிய எண்ணம் எண்ணம் உருவாகும். தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள்ல நீங்க இணைஞ்சிருவீங்க. வருட முற்பகுதியில குரு பகவான் தனஸ்தானத்துல அமர்றதுனால எதிர்பார்த்த தொகை உங்க கைக்கு வரும். திருமணம், சீமந்தம், கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் உங்க இல்லத்துல அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கும். நீங்களே நினைச்சு பாப்பீங்க, இது நம்ம வீடா இல்ல பக்கத்து வீடா அப்படின்னு. அந்த அளவுக்கு உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடந்துகிட்டு இருக்க போகுதுங்க. இளைய சகோதரிகள் வகையில மனஸ்தாபங்கள் வந்து காணாமல் போய்விடும். வியாபாரத்தில் தொலைநோக்கு பார்வையோட செயல்படுங்க. ஒரு பொருளை வித்தா அதை லாபத்துக்காக மட்டும் விற்காம தரத்தை தரத்தை அதிக தரம் நல்லா இருக்கணும் அப்படிங்கறத மனசுல வச்சுட்டு வித்துருங்க. அப்பதான் உங்களுக்கு கஸ்டமர்ஸ் அதிகமா வருவாங்க, உங்க வியாபாரம் பெருகும். லாபம் கம்மியா இருந்தா கூட போக போக விடலாம். கஸ்டமர்ஸை ஃபர்ஸ்ட் நம்ம பிடிக்கணும், அதுக்கப்புறம் நம்ம லாபத்தை பத்தி யோசிச்சுக்கலாம். அதை நீங்க புரிஞ்சுக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களே, உங்களுக்கு எதிரான அதிகாரிகள் வேறு இடத்துக்கு மாறிடுவாங்க. மேலதிகாரி எல்லாம் உங்களுக்கு எதிராக பேசிட்டு இருந்தவங்க எல்லாம் வேற இடத்துக்கு பணி பணிமாற்றம் செஞ்சப்பட்டுருவாங்க. புதிய வேலைக்கு முயற்சி செஞ்சிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு படிப்புக்கேத்த தகுதிக்கேத்த வேலை இனி வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதத்துல கிடைக்க போகுது. வெளி வட்டாரத்துல மதிப்பும் மரியாதையும் உருவாக போகுது. உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு விசேஷங்கள்ல நீங்க முன்னாடி நின்று நடத்த போறீங்க. பொது காரியங்கள்ல உங்களின் ஆலோசனை வந்து பலரும் காத்துட்டு இருக்காங்க. உங்க முடிவுதான் வேத வாக்கு அப்படின்னு நினைச்சு அந்த விஷயத்த செய்யறதுக்காக காத்துட்டு இருக்காங்க. வேற்றுமொழி பேசுற நபர்களால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. புதிய நபர்களோட வருகையால உங்க இல்லத்துல மிகவும் சந்தோஷமான சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் உங்க குடும்பத்துல நடக்க போகுது. எதிலும் சுறுசுறுப்பாக நீங்க செயல்பட போறீங்க. இது நாள் வரைக்கும் எந்த ஒரு வேலையா இருந்தாலும் நாளைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம்னு தள்ளி போயிட்டு இருந்த உங்க குணம் இனி வரக்கூடிய காலகட்டத்துல இன்னைக்கு செய்யற வேலையை இன்னைக்கு செய்யணும் அப்படிங்கிற சுறுசுறுப்பா நீங்க மாறிடுவீங்க. இனி இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த மாதமா இருக்க போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நன்றி, வணக்கம்.